மேஷராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து எந்த விஷயத்த இழந்துட்டீங்கன்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு திருப்பி கிடைக்க போகுது. உங்களோட பவர் இழந்த உங்களோட பவர் எல்லாம் திருப்பி நீங்கள் மீட் எடுக்க போகிறீங்க. ஒரு கிரேட் எனர்ஜியில் இருக்க போகிறீங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு புது பொருள் இல்லை ஏதாவது ஒரு கிறிஸ்டல், ஏதாவது ஒரு கீ செயின், ஏதாவது ஒரு புது பொருள் நீங்கள் இந்த வாரம் உங்ககிட்ட வரக்கூடியது, அது உங்களுக்கு பயங்கர லக்கியாக இருக்க போது, ஒரு லக்கி சாமாக உங்களுக்கு இருக்க போது. நீங்கள் வந்து உங்களோட லைஃப்பில் நீங்கள் என்னெல்லாம் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த எனர்ஜி வைப்ரேஷனுக்கு நீங்கள் இப்போ வந்துட்டீங்க. உங்களுக்கு எந்த வயசாக இருந்தாலும் சரி, வயசு வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கவே வேணாம். நீங்கள் நினச்ச நினச்ச விஷயத்த அச்சீவ் பண்ணுறதுக்கு உண்டான எனர்ஜி இப்போ இருக்குது. அது உங்களுக்கு டிவைன்லி கைடடாக இருக்குது. ஸோ அந்த பவரை வந்து எடுத்துகிட்டு சந்தோஷமாக எல்லாருக்கும் நல்லது செய்ய போகிறீங்க. உங்களுக்கு உண்டான angel number triple one. Comment செக்ஷனில் triple one angel number type பண்ணுங்கள். Thank you.